டோக்கன் நம்பர் 110. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் 110, கவுண்டர் நம்பர் 4க்கு போ.
டோக்கன் நம்பர் 110?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Tamil Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மோடு பல்வேறு அரசியல் விவாதங்கள் குறித்து விவாதிக்கிறதுக்காக மருத்துவர், அரசியல் விமர்சகர் திரு காந்தராஜ் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் சார். தமிழ்நாட்டில் இப்போ பாஜக பல தொகுதிகளில் வெற்றி பெறும்னே சொல்கிறாங்களே சார்.
ஜெயிட்டுமே, யார் வேணாம்.
அண்ணாமலை வந்து வெற்றி பெறுவாருங்கிறாங்க.
பல தொகுதிகளா? நான் என்னை பொறுத்தவரை 40 தொகுதிகளும் அவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்கள் இன்னும் பல தொகுதிகள் இருக்கிறீங்க.
இல்லை, சில குறிப்பிட்ட தொகுதிகள் சொல்கிறாங்க.
ஆனால் 40 இடத்துல நிற்கிறாங்களா? அவங்களுக்கு கேண்டிடேட் இருக்குதா?
கூட்டணியாக 40 இடத்துல நிற்கிறாங்க, 40 இடத்துல நிற்கிறாங்க.
40 இடத்துல நிற்கிறாங்களா? ஏங்க தேர்தல் வாக்கேந்திரம் இருக்கும்போது என்ன பிரச்சனை? ஒன்றும் இல்லையே.
இல்லை சார், இப்போ ராதிகா சரத்குமார் மாதிரி ஒரு பிரபலமான வேட்பாளர், நடிகை, அவங்க இப்போ ரெண்டு பேருடைய சமூகத்தை சேர்ந்த வாக்குகளும் அங்கே இருக்குது.
ஆமாம்மா, வெற்றி பெறுவதற்கான முழு சான்ஸ் இருக்குது.
அவங்க வந்து கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க.
அவங்க அப்பா நாயுடு, அவங்க கணவர் நாடார், அப்புறம் இவங்கள ஒரு பெண்.
ம் ம் ஆமாம்.
அதனால் நம்ம தமிழ்நாட்டு பெண்கள்லாம் பெண்ணுங்கிறதால உடனே போட்டுருவாங்க. அது போக அவங்க சித்தி அந்த சீரியலில் வந்து பிரபலமானவங்க. அதனால் இதெல்லாம் பார்க்கும்போது பெண்களுடைய வாக்குகள் பூரா அவங்களுக்கு கொடுத்துரும். ஏற்று நிற்கிற இவர் அந்த விஜயகாந்த் பையன் நிற்கிற மாணிக் தாக்கூர், அவர் பழையவர்.
பையன் காங்கிரஸில் மாணிக் தாக்கூர் நிற்கிறாரு.
அதை வச்சுக்கிட்டு ஏதாவது பேசி தான் பார்க்கணும். நான் தமிழைங்க, ரெண்டாவது ஆம்பளை, அப்புறம் பெண்கள் ஓட்டெல்லாம் எப்படி வரும்? ரெண்டு பேரும் ஆம்பளைங்க எப்படி வரும்? ஆம்பளைங்கெல்லாம் சேர்ந்து நம்ம ராதிகான்னு சொல்லிட்டு நாமளும் அவளுக்கு தானே அந்த மாளுக்கு தானே போடுவோம். நமக்கு அது கவர்ச்சி, அப்படியே கற்பனையில் அப்படியே ஓட்டிக்கிட்டு
இல்லை, இப்போ டிடிவி தினகரன் வந்து அவருடைய ஏற்கனவே அங்கே 2 முறை எம்பியாக இருந்திருக்காரு. அந்த பகுதி அவர் சொல்கிறாரு, நான் சட்டமன்ற தேர்தலில் உசிலம்பட்டியில் போட்டிக்கிட்டு இருந்தால் எம்எல்ஏவாக உங்களை வந்து பார்த்துருப்பேன், இந்த முறை என்ன எம்பி ஆக்குங்க அப்படின்னு கேட்குறாரு. அந்த 6 சட்டமன்ற தொகுதியிலுமே அவருக்கு செல்வாக்கு இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்களே.
அந்த தொகுதியிலலாம் நம்மெல்லாம் இல்லாமல் போயிட்டோமேன்னு வருத்தமாக இருக்குது. இந்த 15 நாளில் செல்வம் கொளிச்சிரும்ல. ஆர்கே நகரில் சொன்னாங்களே, இப்படி ஒரு கேண்டிடேட் வந்து நின்னா போதுங்க, பட்ஜெட்டே வேண்டியதில்லை, எல்லாம் வீட்டு கூட. இப்போ மோடி சொன்ன வாக்குறுதிகள் பூரா அவர் நிறைவேற்றினார், அவர் தான் நிறைவேற்றினார். அதுக்கப்புறம் தானே மோடி அதை பார்த்துட்டு நானே அதே மாதிரி கொடுக்குறேன்னு. அதனால் அந்த தொகுதி மக்களுக்கு வாழ்த்துக்கள். லக்கி. இந்த 15 நாள் முடிஞ்ச வரலும் பார்த்துக்குங்க, அதுக்கப்புறம் போனால் வராது, பார்த்துக்குங்க. வாழ்த்துக்கள்.
ஆனால் ஓ பன்னீர்செல்வத்துக்கு பிஜேபியை சப்போர்ட் பண்ணலையோ சார்? பல ஓ பன்னீர்செல்வம் நிற்கிறாரு.
ஓ பன்னீர்செல்வத்தை எல்லாம் நீங்கள் வந்து கணக்கில் சேர்த்தாதீங்க.
ம் ம்
3 முறை அவருக்கு வந்து முதலமைச்சருக்கு போஸ்ட்டை கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு யோகியதை இல்லாமல் ஓடின ஆள். அவர் மறுபடியும் இதை கொடுத்தாக்க வேற யாராவது மாறிட்டாங்க கூட விட்டு அடிச்சுட்டு போக மாட்டார்.
ம் ம்
என்ன இருக்கு?
இல்லை, இப்போ பலாப்பழம் சின்னம் தான் கொடுக்குறாங்க. அவருக்குன்னு ஒரு சின்னம் கொடுக்க அனுமதிக்கலை தேர்தல் ஆணையம். இப்போ ஜி.கே. வாசனுக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்கு.
அவங்கெல்லாம் வந்து பாஜக கூட்டணியில் இருக்கவங்க.
இவரும் பாஜக கூட்டணியில் தானே இருக்காரு.
தெரிஞ்சிருக்காது, தெரிஞ்சிருந்தாக்கா கொடுத்து உடனே கொடுத்துட்டு இருப்பாங்க. அதுக்கு யாரோ தப்பாக சொல்லிட்டு இருப்பாங்க, என்ன ஒரு கட்சி வச்சிருக்கான்னு சொல்லியிருப்பாங்க. தேர்தல் ஆணையம் அவங்க சாரி கேட்டிருப்பாங்க, சாரிங்க கொஞ்சம் டிலே ஆகிடுச்சுன்னு. ஜி.கே. வாசன் வீட்டுக்கெல்லாம் சைக்கிளை தேர்தல் ஆணையரை கொண்டு போய் சார் நீங்கள் சின்ன கேட்கறதுக்கு நாங்கள் இதை கொடுத்துட்டோன்னு சொல்லி கொடுத்தாங்க. கேட்கறதுக்கு முன்னாடி கொடுத்தாங்க.
இல்லை, இப்போ அவருக்கு எதிராக 4, 5 ஓ பன்னீர்செல்வம் போட்டிடுறாங்க.
அது பழனிசாமி பண்ணாருங்கிறாங்க, தேவையில்லாத இருந்துச்சு. அவர் வந்து ஒன்று எலெக்ஷன் அவர் வந்து சீரியஸாக நிற்கலைன்னா நம்மளை யாருக்கும் தெரியாமல் போயிட போகுதுங்கிறதுக்காக அவர் போய் நிற்கிறாரு, வேற எந்த காரணமும் கிடையாது. அதனால் வந்து அவருக்கு வந்து ஒரே பேரில் டம்மி வேட்பாளர்களை போட்டு அவர் ஏன் பெரிய மனுஷன் ஆக்குறீங்க? அவர் டெபாசிட் கிடைக்குமாங்கிறதே கஷ்டம். அப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு என்னத்துக்கு இந்த இவ்வளோ இது பண்ணி அவர் பெரிய மனுஷங்க இருந்தாலும் பழைய நண்பருங்கிற முறையில் அவருக்கு ஒரு விளம்பரம் கிடைக்கட்டுங்கிறதுக்காக அவருடைய தேர்தலில் வந்து ஒரு பரபரப்பை உண்டாக்குறதுக்கு இதெல்லாம் பழனிசாமி பண்ணியிருக்கா. அந்த வகையில் பார்க்கும்போது பழனிசாமிக்கு இன்னும் பன்னீர்செல்வத்து மேலே ஒரு கருணை இருக்குது. அவருடைய தேர்தல் வந்து அடையாளம் தெரியாமல் போயிடக்கூடாது, ஒரு பரபரப்பு இருக்கணுங்கிறதுக்காக இந்த சில பரபரப்புகளை அவர் உண்டாக்கியிருக்கிறார். அது அவருடைய நட்பின் அடையாளத்தை இதுக்கு ஒரு ஆதாரம்.
அதிமுக இந்த தேர்தலில் 8 தொகுதிகளுக்கு மேலே வெற்றி பெறும்லாம் பத்திரிகைகளில் எழுதுறாங்க.
வெற்றி பெற்றால் நல்லா இருக்கும். திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்கிற முறையில் என்னுடைய ஆர்வம் அதுதான். திமுக ஜெயிக்கட்டும், அடுத்தபடி வந்து அதிமுக வரட்டும். அவ்வளோதான்.
அதிமுக திரும்ப எல்லாரும் ஒன்று சேர்ந்து பலம் பெறுவதற்கான வாய்ப்பு எதிர்காலத்தில் இருக்கா சார்?
சேர்த்த விட மாட்டாங்க. பாஜக இருக்கிறவங்களும் சேர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள் சேர முடியாதுங்க. இன்னைக்கு அதிமுகவில் இருக்கிற தலைவர்கள் யாருமே சேர முடியாது. அத்தனை பேரும் இடுப்புல மடியில் காணோம், ஒன்றும் பண்ண முடியாது.
அப்போ அதிமுகவோட எதிர்காலம் கூட மத்தியில் ஆட்சி மாற்றத்தில் தான் இருக்குன்னு சொல்கிறீங்களா சார்?
அதுக்கப்புறம் தான் ஆட்சி மாற்றம் ஆகி அவங்கள வாழ விட்டாங்கன்னா தான் உண்டு. எல்லா மடியிலையும் காணோம், எல்லார் மடியிலையும் காணோம். என்ன பண்ண முடியும்?
அப்போ அதிமுகவுக்காகயாவது ராகுல் பிரதமர் ஆகணுங்கிறீங்க.
ஆமாம், அந்த ஏன்னா எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டது, நல்லதோ கெட்டதோ அவர் திராவிட இயக்கத்தை காப்பாற்றினார். அதிமுகங்கிற பேரில் கலைஞருடைய செல்வாக்கு குறைஞ்ச நேரத்தில் ஒரு அதிமுக உருவாக்கி மறுபடியும் திராவிட இயக்கத்தை உயிர் கொடுத்தது வந்து எம்ஜிஆர். அவருக்கே அவரை அறியாமல் கொடுத்தார் அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க தமிழ்நாடே அவங்க கிட்ட தான் இருந்தது. திமுக இல்லாட்டி அதிமுக அப்படியே போயிட்டு இருந்தது. ஒருத்தர் இன்னைக்கு உள்ள 67க்கு பிறகு யாராலையும் ஒன்றும் பண்ண முடியலையே. நடுவுதல நீங்களும் எதெல்லாம் மக்கள் நல கூட்டணிலாம் கதையெல்லாம் விட்டு பார்த்தீங்க, ஒன்றும் நடக்கல, ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல.
இல்லை, இப்போ அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, திமுக அதிமுக ரெண்டுமே வந்து தலைவர்கள் தலைவர்களுடைய வாரிசுகளுக்கான கட்சியாக மாறிடுச்சு. நான் ஒரு சாமானியனாக வந்திருக்கேன், நான் தான் வந்து உங்களுக்கு உங்களுடைய ஆதரவு எனக்கு தாங்க அப்படின்னு கேட்குறாரு.
சாமானியனா வந்திருக்காரு இல்லைங்கள, தலைவர் தானே அவர். அவங்களா தலைவருடைய வாரிசுகளை நிற்க வச்சிருக்காங்க, தலைவரே இல்லை நிற்கிறாரு. இங்கே தொண்டை நிற்கலையே. எந்த தொண்டனுக்கு ஒரு சீட்டு கொடுத்துருக்காரு? தொண்டனுக்கிட்ட இல்லையே. இருந்தாலும் பார்த்தா கட்சியில் இருக்கிற மொத்தம் 19 பேரும் என்னமோ இது நிர்வாகிகள் அவங்க அத்தனை பேர் போட்டிடுறாங்க.
நேரடியாக போட்டிடுறாங்க.
ஏன்னா கேண்டிடேட் கிடைக்கல.
தமிழிசையை ராஜினாமா பண்ணிட்டு வர வச்சிருக்காங்க.
இப்போ ராஜினாமா பண்ணி நிற்க வச்சுவிட்டாங்க, ஆள் கிடைக்கல, என்ன பண்ணுறது? அதான் நான் தான் சொன்னேன், தேவநாதன் வந்து அந்த இடத்துல யாரை நிற்க வச்சா ஜெயிக்கலாம்னு சொல்ல போனோம், நீயே நில்லுன்னு சொல்லி பிடிச்சி மிரட்டி நிற்க வச்சு விட்டாங்கிறாங்க. அப்படி தானே எல்லாம் இருக்குது.
பாஜக வந்து ஜாதி கணக்குகள் போட்டு தான் எல்லாத்தையுமே பண்ணுதுன்னு சொல்கிறாங்களே சார்.
அவங்க வந்து கவுண்டரு இதை வச்சுக்கிட்டு நிற்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாருமே, அது வந்து அவங்கள மாத்திரம் தனியாக சொல்லக்கூடாது, எல்லாருமே ஜாதி அடிப்படையில் தான் கேண்டிடேட்.
ஆனால் ஒரு பிரதமரே வந்து ஒரு ஒரு கட்சி தலைவரை பார்த்து அவருக்கு நல்ல சாதி பின்னணி இருக்குன்னு பேசுகிறாரு. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மாண்புக்குரிய விஷயமா?
அவரை அண்ணாமலையை கிண்டல் பண்ணியிருக்காரு. அவராக ஒன்றும் கிடையாது, ஜாதி வச்சு தான் அவர் நின்றுக்கிட்டு இருக்காரு. ஐபிஎஸ் பதவி விட்டுட்டு வர்றாருன்னா என்ன அர்த்தம்? அரசியலுக்கு வர்றாருன்னா என்ன அர்த்தம்? ஐபிஎஸை விட இதில் அதிகமாக சம்பாதிக்கலாங்கிறதுக்காக தான் விட்டுட்டு வந்தாருங்கிறத இன்டைரக்டாக சொல்லியிருக்காரு. சம்பாதிக்கிறதுக்காக தான் ஐபிஎஸ் போஸ்ட்டே கேன்சல் பண்ணிட்டு வந்தார். ஜாதியை தவிர அவருக்கு ஒரு யோகிதையும் கிடையாது. அது ரெண்டை வச்சு தான் அவர் நிற்கிறாருன்னு இன்டைரக்டாக கிண்டல் பண்ணிட்டு போயிருக்காரு.
நிர்மலா சீதாராமன் எனக்கு தேர்தலில் நிற்கிற பணம் இல்லைன்னு சொல்கிறாங்க.
அதை அவங்க ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க, அவ்வளோ பணம் என்கிட்ட இல்லை அப்படின்ட்டாங்க. இதை மோடி அரசாங்கத்தில் வந்து காசு இருக்கு வந்தால் ஜெயிக்க முடியும், அந்த அளவுக்கு என்கிட்ட வசதி இல்லை. நாங்கள் ரெண்டாவது ஜாதியில் மேல் ஜாதின்னு அவங்க கிளைம் பண்ணுறாங்க, தன்னை பாப்பாத்திங்கிறாங்க. கீழ் தேர்தல் நின்றுனாக்கா நம்ம மாதிரி இது பிற்படுத்தப்பட்டவர்கள்லாம் வந்து ஓட்டு கேட்கணும். அந்த அளவுக்கு அவங்கள இறங்கி வர சொல்கிறீங்களா? பாருங்களேன், எலெக்ஷன் நிற்கிற பூரா நான் பிராமின்ஸ்.
ஆமாம்.
ஜெய்சங்கர் ஐயரும் நிற்கல, சீதாராம நிம்மி மாமியும் நிற்கல. ஏன்னா அவங்க வந்து பட்டிய இது அதை பிற்படுத்த மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்கணும், சேரிக்கெல்லாம் போகணும்.
ஆனால் பலமுறை தேர்தலில் நின்று ஜெயிச்சாலும்,
நேரடியாக ராஜ்யசபா, நேரடியாக இதில் உட்காந்துருவாங்க.
பலமுறை தேர்தலில் நின்று வெற்றி பெற்றாலும் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு
பதவி கிடையாது, கிடைக்காது. அதெல்லாம் எல்முருகனுக்கு என்ன பதவி கொடுத்துட்டீங்க?
இணையமைச்சர் கொடுத்துருக்காங்க.
கார் ஒன்று கொடுத்துட்டு ஒரு பிஏ கொடுத்துட்டீங்க, மந்திரி இடத்துக்கு போய் அதுக்கு மேலே பேசாது. உங்கள் குடியரசுத் தலைவர் என்னங்க பண்ணீங்க? அதான் பாரத ரத்னா கொடுக்குறாங்க அத்வானிக்கு, அந்த மாதிரி நிற்கிது பரிதா மாட்டேன்ற மாதிரி. இந்த ஆள் இப்படி கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்காரு. ஒரு குடியரசுத் தலைவருக்கு இது கீழ் ஜாதிக்காரருங்கிறதுனால மோடி கொடுத்த மரியாதை அதுதான்.
ராமர் கோயில் வந்து இந்த தேர்தலில் பெரிய அளவில் தங்களுக்கு உதவும் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டே இருந்தாங்க. பெரிய பெரிய கொண்டாட்டமாகலாம் அது பண்ணப்பட்டுச்சு. ஆனால் தேர்தல் தேதி நெருங்கின பிறகு ராமர் கோயில் பற்றி பேசுகிறதே இல்லையே சார்.
அதுதாங்க அவங்க நடந்த பெரிய ஏமாற்றம் அவருக்கு. அதுதான் கஷ்டப்பட்டு பாபரி மஸ்ஜிதை இடித்து அது மேலே ஒரு கோயிலை கட்டி அதில் சீதையை கூட வைக்காமல் அவர் எப்படி தான் வந்து தனி ராமனாக இருக்கிறாரோ, தன்னுடைய யசோதா பண்ண வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டு தனியாக ஜாலியாக சுற்றிட்டு இருக்காரு.
ம்
அதே மாதிரி இந்த ராமனுக்கும் பொண்டாட்டியெல்லாம், ராமனுக்கு பொண்டாட்டியோட வாழ்ந்தான், அது ஒரு வேறு விஷயம். அதுக்கு பாலராமர்னு வச்சுவிட்டு கட்டினார். இதை வச்சுக்கிட்டு இந்து முஸ்லீம் கலவரம் ஒன்று வரும், அதை வந்து நம்ம கேஷின் பண்ணலான்னு பார்த்தாரு. முஸ்லீம்கள் பேசாமல் இருந்துட்டார். அது பெரிய ஏமாற்றம். பல பல கோடி பணம் செலவு பண்ணி பெரிய ஏமாற்றத்துக்கு ஆளாயிட்டாங்க. அந்த பணமே போச்சு, அந்த மூலதனமே போயிடுச்சு. அதனால தான் கச்சத்தீவில் இப்போ இன்னொரு கதை என்ன சொல்கிறாங்கன்னா, சீதை வந்து ரொம்ப வருஷம் ராவணனோட தானே இருந்தா, அதனால் கச்சத்தீவு வந்து இலங்கையில் தானே, இலங்கை கொடுத்துருக்கோம் இல்லையா, அங்கே வந்து சீதைக்கு ஒரு கோயில் கட்டுறதா மோடி முடிவு எடுத்திருக்காரு.
ஆமாம் ஆமாம். எங்கே கச்சத்தீவுலையா?
ஆமாம்,
கச்சத்தீவு அப்படிங்கிறத மையமாக வச்சு இப்போ தென்னிந்தியாவில் ஒரு ராமர் கோயில் பிரச்சனையை உருவாக்க திட்டமிடுறாங்கன்னு.
தென்னிந்தியா இல்லை, இலங்கையில் வந்து சீதைக்கு ஒரு கோயில். ஏன்னா அவங்க அதிகமாக இருந்தது ராவணனோட தான். 14 வருஷம் அவரோட தான் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்.
ராவணன் நல்லா பார்த்துக்கிட்டான். தொடுலைங்கிறதுக்கு ஒரு ஆதாரம் இருக்குது. ஏன்னா சீதை தீ குளிச்சா, தீ குளிச்ச போது ஒன்றுமே ஆகலை.
அவங்களே தீயில இறஞ்சி. ம் ம் ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? ராவணன் ஒழுங்காக இருந்திருக்கான். சீதை தீ குளித்ததில் நிரூபணமானது ராவணனுடைய கற்புன்னா.
ஆமாம், அப்துல் ரஹ்மான் எழுதியிருப்பார்.
அதனால் அவன் ஒன்றும் பண்ண முடியல. எப்படியாவது சீதையை துரத்தணுன்ற பிளான்ல அவன் ராமன் இருந்துக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் தான் ஊரில் யாரோ ஒருத்தன் வந்து சீதை யோக்கியமாக வந்தாளான்னு கேட்டான். அந்த ஒரு சின்ன காரத்தை வச்சு நோடி துரத்திவிட்டான். பொண்டாட்டியோட அவன் வாழவே இல்லையே.
இப்போ இதெல்லாம் இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணினாங்கன்னா அது உங்களுக்கு தமிழ்நாட்டிலேயோ கர்நாடகாவிலேயோ தென்னிந்தியாவில் தேர்தலுக்கு பயன்படுமா?
தமிழ்நாட்டில் ராமன் எங்கேங்க இருக்கான்? ராமகிருஷ்ணன் இருப்பாங்க, கோகுலகிருஷ்ணன் இருப்பாங்க, இது சீதாராமன் எல்லாம் இருப்பாங்க. எங்கே இருக்குது ராமன் கோயில்? பெருமாள் கோயிலில் ஒரு ஓரமாக ஆஞ்சநேயர் இருக்கும். ஆஞ்சநேயருக்கு எதிர்த்து அப்படி பரிதாபமாக ராமர் நின்றுக்கிட்டு இருப்பார். ராமனுக்குன்னு ஒரு தனி சந்நிதி கூட கிடையாது. ஆஞ்சநேயர் கோயிலில் எதிர்த்து அப்படியே சீதாராமன் நிற்பாங்க. அதுதான் ராமனுக்கு இங்கே இருக்கிறது. கிருஷ்ணனுக்கு அது கூட கிடையாது. தேடி பிடிக்கணும். ஏன்னா இதுக்கு எப்படின்னாக்கா, கண்ணதாசன் வந்து தன்னை பெரிய பக்திமானா காட்டிக்கிட்டு ஆழ்வார்கள் ஒருத்தனா தனக்கு தானே நினச்சிக்கிட்டு கண்ணா கண்ணான்லாம் இது பண்ணும்போது தன்னுடைய பிறந்த நாளை வந்து சென்னையில் கண்ணன் கோயிலில் நடத்துவேன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு.
ம் ம்
அனௌன்ஸ் பண்ணிவிட்டு போய் தேடினாக்கா கண்ணனுக்குன்னு கோயிலே இல்லை. எங்கடா அப்போ தான் அவர் தெரிஞ்சு இங்கே கும்பிட்றவனே கிடையாது. அப்புறம் எப்படியோ டி நகரில் ஏதோ ஒரு நடபத கோயிலை ஒன்று கண்டுபிடிச்சி அங்கே போய் வழக்கத்தை எடுத்து வச்சு பொழைச்சார். கண்ணனெல்லாம் யார் கும்பிட்டாங்க?
ம்.
பேர் கேட்டிங்கன்னா கோகுலகிருஷ்ணன் ராமகிருஷ்ணன் எல்லாமே இருக்கும், அவ்வளோதான். அந்த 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 ராமகிருஷ்ணனுடைய குலதெய்வம் யாருன்னாக்கா கருப்பண்ணசாமிம்மா, கோலவழி அம்மா.
இப்போ தமிழ்நாட்டில் இந்த வழிபாடுகள்லாம் கம்மின்னு சொல்கிறீங்க. ஆனால் சிதம்பரத்தில் பாஜக வேட்பாளர் வந்து என்ன வாக்குறுதி கொடுத்து ஓட்டு கேட்குறாங்கன்னா, நடராஜரை தரிசித்த உங்கள் எல்லாரையும் குழந்தை ராமரை தரிசிக்க நான் கூட்டிகிட்டு போவேன், நான் வெற்றி பெற்றா அப்படின்னு அங்கே வாக்குறுதி கொடுத்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறாங்களே.
அதிலிருந்து என்ன புரியுது? நடராஜருங்கிற சைவ கடவுள், வேதங்களில் சொல்லப்படாத சிவபெருமானை நீங்கள் விட்டுவிட்டு வைணவரான ராமனை நீங்கள் கும்பிட வேணும்னு இந்து மதத்தை ரெண்டாக பிரிக்கிறார்.
ம் ம் ம்.
வேதங்களில் சொல்லப்படாத சிவனை ஏண்டா கும்பிட்டு நாசமாக போறீங்க, இந்த கோயிலே ராமர் கோயிலாக மாற்ற போறேன்னு அவங்க சொல்கிறாங்க. அதுதான் அர்த்தம் அதுக்கு. அதை அந்த ஊருக்காரங்க அதை புரிஞ்சுக்கணும்.
இல்லை, இப்போ அவங்க வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, பார்ப்பன சமூகத்தையும் சேராத ஒரு வேட்பாளர். ஆனால் அவங்களே இந்த பிரச்சாரத்தை தமிழ்நாட்டிலே எடுக்கிறாங்களே.
விஷயம் புரியாமல் பேசுறதுங்க.
ம்
நடராஜர் வந்து இதில் வேதங்களில் சொல்லப்படலை.
ம்
நடராஜரோ முருகனோ வேதங்களில் சொல்லப்படலை. ருத்ரன்கிற பேர் ஒரு வேளை சிவபெருமானை குறிப்பதாக இருக்கலாம்ங்கிறாங்க. வேதங்களில் சொல்லப்படாத கடவுள்.
அப்போ இவங்க வந்து அதிமுகவுல இருந்து தான் பாஜகவுக்கு போனாங்க. இவங்க பாஜகவோட ஐடியாலஜிகள் என்னன்னே தெரியாமல் பிரச்சாரம் பண்ணுறாங்களோ?
இந்து மதத்தையே தெரியல உங்களுக்கு.
ம் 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 ம்
அந்த சிதம்பரம் கோயில் வந்து ஒரு சமண பள்ளி. அந்த சமண பள்ளியை தான் சைவ மதத்துக்கு மாற்றுறாங்க. சைவ மதத்துக்கு மாற்றும் போது வைணவர்கள் என்ன பண்ணாங்க, எவனோ கட்டின சமண பள்ளியை வந்து நீ உன் கோயில்னு எடுத்துக்கிறிய, அப்போ ஏன் சாமி மாத்திரம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் நீங்கள் அங்கே போனீங்கன்னா இந்த பக்கம் நடராஜர், இந்த பக்கம் கோவிந்தராஜ பெருமாள் இருக்கும்.
ம் ம் ஆமாம், ரெண்டு.
ஆனால் சிதம்பரம் ரகசியம்னு சொல்லுவானுங்க. சிதம்பரம் ரகசியம்னாக்கா என்னடா, நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு துணியை திரையை நீக்குவாங்க, வெற்றிடம் காலி. என்னன்னா சமணர்களுக்கு கடவுள் கிடையாது, நீங்களும் நானுமே தான் கடவுள். மனித இனத்துக்கு சொல்லப்பட்ட ஒழுக்கங்களை சரியான முறையில் கடைபிடிச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா நீ தான் கடவுளுங்கிறது. அவங்களுடைய இது பார்த்தீங்கன்னா அந்த கற்பகிரகம் இருக்கிற இடத்துல இந்த பக்கம் 12 தீர்த்தங்கரர்கள், இந்த பக்கம் 12 தீர்த்தங்கரர்கள் இருப்பாங்க. நடுமத்தில் கற்பகிரகம் இருக்கும், காலியாக இருக்கும். ஏன்னா இந்த தீர்த்தங்கரருங்கிறது உயர்ந்த உயர்ந்த அளவுக்கு போயிட்டீங்க, அதையும் தாண்டி நீங்கள் போயிட்டீங்கன்னா நீங்கள் கடவுள் உள்ளே போயிடலாம். அதுதான் சமண மதம். அதனால தான் அந்த இடத்த காலியாக வச்சாங்க. உடனே இவனுக்கு என்ன சொல்லிட்டாங்க, இது வாயுஸ்தலம்ட்டாங்க. அதே தான் திருவண்ணாமலை கோயில். அங்கே லிங்கத்தை வச்சு பார்த்தாங்க, நிற்கல, உடஞ்சி போச்சு, மணல் லிங்கம் தான் இருக்குது, அங்கே அபிஷேகம் கிடையாது. சமணர் பள்ளி. மாயவரம் சட்டநாதர் கோயில், அங்கே க்ளீனாக கோபத்தீஸ்வரர் இது இருக்குது, அந்த சிலையே இருக்குது. முதல் அடுக்கில் வந்து கீழே வந்து லிங்கம் இருக்கும், நடுமத்தில் வந்து பல்லவர்களால் கட்டப்படுற சோமாஸ்கந்தர், சிவனுக்கு உருவம் கொடுத்த சோமாஸ்கந்தர் இருக்கும். அதுக்கு மேலே போனீங்கன்னா சட்டையப்பர் சொல்லிட்டு வர்த்தமான இது அந்த கோமதீஸ்வரருடைய சிலை இருக்கும். அதை வந்து சட்டையப்பர்னு சொல்லிவிட்டாங்க. ரெண்டு கோடு இப்படி இருக்கும், அது சட்டை மாதிரி இருக்குதான். அங்கே போனீங்கன்னா தெரியும் எப்படி அந்த திருஞான சம்பந்தம் ஊர் அது. அங்கே வந்து எப்படி அந்த சவுந்தரபாண்டியனை வந்து சமண மதத்துலேருந்து சைவ மதத்துக்கு மாற்றினாங்கிறது அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம் ம்.
சீர்காழி சட்டையப்பர் கோயிலுக்கு போனீங்கன்னா தெரியும். அந்த வரலாறு அப்படியே பார்த்துடலாம். இது மாதிரி வன்முறையில் வந்ததுங்க. அந்த 8000 சமணர்களை கழுவுலேற்றி கொண்டாங்க. அதனால தான் அங்கே கழுகுமலையில் வந்து சமணர் பள்ளியெல்லாம் பாறைக்கு உள்ளார அவன் ஏன் ஒண்டிக்கிட்டு இருந்தான்? இவன் பண்ண அட்டகாசம் வன்முறையில் வந்தது. காஞ்சிபுரமே என்ன, பௌத்த காஞ்சி, சமண காஞ்சி. அதை இவன் வந்து விஷ்ணு காஞ்சி சிவகாஞ்சின்னு மாற்றினான். அங்கே இருக்கிற பல கோயில்கள் வந்து பல வழிபாட்டு தலங்கள் எல்லாமே வந்து இதுதானே, சமண பௌத்த இதுதானே. சமண இது பௌத்த பல்கலைக்கழகம் இருந்த இடங்க. பாகியான் வந்தான், யுவான் சுவாங் வந்தான், சீன யாத்திரிகள்லாம் வந்துட்டு போன இடம், ஒழிச்சு கட்டினாங்க.
அப்போ அந்த மாதிரியான ஒரு கருத்தை தான் இப்பவும் பரப்புறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
எது மறுபடியும் சனாதனம் வர்றதுக்கு பார்க்குது, உள்ள நுழையிறதுக்கு பார்க்குது.
இந்த சிதம்பரம் வேட்பாளருடைய பிரச்சாரம் தமிழ்நாட்டுக்குள்ள.
ஆமாம், வர்றதுக்கு பார்க்குது. இதெல்லாம் நம்ம ஒழிச்சு கட்டிவிட்டோம்.
ஒழிச்சு கட்டுப்பட்டு இன்னைக்கு அவங்க சனாதனத்தினுடைய முழு முதற் கடவுள் வந்து பிரம்மன். பிரம்மனுக்கு ஏதாவது ஒரு கோயில் இருக்கா?
இல்லை.
பிரம்மனுக்கு ஏதாவது விழா இருக்குதா? சிவராத்திரி இருக்குது, வைகுண்ட ஏகாதசி இருக்குது, பிரம்மராத்திரின்னு ஒன்று இல்லையே. முழு சனாதனத்துடைய முதற் கடவுளே வந்து பிரம்மன், அவனுக்கு கோயிலே கிடையாது. அப்புறம் எங்கே இருக்குது உன் சாமி? எங்கே இருக்குது? நீ கும்பிட்ற தீபாவளி உங்கள் பண்டிகை இல்லை, நீ கும்பிட்ற பிள்ளையார் உன் பண்டிகை, உன் சாமி இல்லை. அப்புறம் நீ என்னத்தை எதை வச்சுக்கிட்டு இந்து மதங்கிற? நீ அடித்து தின்னுக்கிட்டு இருந்த பசுவை இன்னைக்கு நீ தெய்வமாக கும்பிட்டுட்டு இருக்க. பசுவதையை கூட நிறுத்திவிட்ட. உன் யாக குண்டத்தில் எண்ணத்தை போட்ட, பசுவை வெட்டி போட்டு அது தின்னுக்கிட்டு இருந்தவன் நீ இன்னைக்கு அதை நிறுத்திவிட்ட. அப்புறம் என்ன இருக்குது, எங்கே இருக்குது இந்து மதம்? இப்போ என்ன வந்து இந்துங்கிறீங்களா?
இப்போ இந்த தேர்தல் அறிக்கையில் கூட காங்கிரஸ் வந்து அதை சொல்லியிருக்காங்க. உணவு, உடை, காதல், திருமணம் இதில் வந்து இருக்கக்கூடிய சட்ட தடைகள் எல்லாம் நீக்கப்படும், இதை பற்றி யாருமே எதுவும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு.
அது என்னமோ கொலைன்றாங்களே அந்த பட்டியலினத்தை சார்ந்த மேல் ஜாதி கீழ் ஜாதிக்கெல்லாம் அந்த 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 மரணத்தையெல்லாம் நிறுத்த முடியுமில்லை.
அதான் அந்த லவ் ஜிகாத்துன்னு சொல்கிறோம்.
அதெல்லாம் வந்து ஆமாம்,
இல்லை, இப்போ இதெல்லாமே தனி மனிதர்கள் உரிமை சார்ந்தது. இதெல்லாம் நெருக்கடிக்குள்ளாகிற ஒரு சமூகம் அப்படிங்கிறதும்.
10 வருஷமாக நம்ம இதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். இப்போ மங்களூரில் என்ன பண்ணாங்க, ஜீன்ஸ் போட்டு ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு இருந்த பெண்களை அடித்து நிமித்துனானுங்க இவனுங்க. பெண்கள் எப்படி ஜீன்ஸ் போடலாம்? பெண்கள் பரதா போடுறத இது பண்ணால் கூட மத அடிப்படையில் சொல்கிறா, ஜீன்ஸ் போட்டதுக்கு போய் அடிக்கிறதுக்கு போனான். அந்த அளவுக்கு அது அந்த அளவுக்கு அட்டகாசம் போயிட்டு இருந்தது.
ஆட்டுக்கறி வச்சிருந்தாலே மாட்டுக்கறின்னு சொல்லி அடிச்சாங்க.
இன்றைக்கெல்லாம் அடங்கி உட்காந்து இருக்குது இல்லை. எதனால் உட்காந்துச்சு திராவிடம்? நாங்கள் கொஞ்சம் தூங்கிட்டோம், சௌகரியமாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் தூங்கிட்டோம். இப்போ நாங்கள் எழுந்துட்டோம்.
தமிழ்நாட்டில் இந்திய அளவில் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்மக்கிட்ட ஒரு நீண்ட உரையாடல் கொடுத்த மருத்துவர் காந்தராஜ் அவர்களுக்கு நன்றி.